வணக்கம். இன்று 21ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. நான் உங்கள் வாய்ஸ் ஆஃப் விஜி. இன்றைக்கு என்னண்டா, இன்று ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் இடையில நெருங்கிய தொடர்பு உண்டு. என்ன அதை பற்றி தான் நான் கதைக்கலாம் என நினைக்கிறேன். சரியா? இந்த செய்தியின் இறுதியில் தான் நான் எந்த கருத்தை சொல்ல போகிறேன். இது எப்படி இருக்குது ஊடகத்துக்கும் மக்களுக்கும் இடையிலான உண்மைத்தன்மை. சரியா? இன்றைக்கு ஊடகங்களாக இருக்கிறது பத்திரிகை, வானொலி, தொலைக்காட்சி, இணையம் என பல ஊடகங்கள் இருக்குது. அதிலும் யூடியூப் என்பதும் ஊடகம்தான். பாமர மக்களில் இருந்து அதி புத்திசாலிகள் வர நாட்டில் நடப்பவைய ஊடகம்தான் வெளிக்காட்டுது, தகவல்களை கொடுக்குது. இன்று இந்த ஊடகங்கள் உண்மையான சரியான தகவல்களை மக்களுக்கு வழங்குகின்றனவா என பார்த்தால், சரியா? அதாவது 2015ஆம் ஆண்டு காலத்தில் நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு அல்ஜீரா தொலைக்காட்சி தெரிஞ்சிருக்கு. அது 2015ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் பாரிஸில் இடம்பெற்ற IS தீவிரவாத தாக்குதல் பற்றி சரியான கருத்தை வெளியிட்டது. அப்போது மக்களுக்கு அந்த அல்ஜீரா தொலைக்காட்சி மீது நம்பிக்கை ஏற்பட்டது. அல்ஜீரா தொலைக்காட்சியில் சரியான நம்பிக்கை ஏற்பட்டது. அடுத்து ஊடகங்கள் பக்கச்சார்பற்ற கருத்து, நடுநிலை தகவல்களை இன்று வழங்குகின்றதா மக்களுக்கு என்று பார்த்தா கேள்விக்குறிதான். என்ன? ஆனால் முதல் வசந்தம் தொலைக்காட்சி தெரியும் தானே எல்லாருக்கும், தனது சுயாதீன செய்தி பார்வையூடாக பக்கச்சார்பற்ற கருத்துக்களை முன்வைக்குது. இது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். சரியா? மற்றது மக்கள் படும் அவலங்களை இன்னல்களை ஆளுங்கட்சிக்கு இந்த ஊடகங்கள் கொண்டு சேர்க்கின்றனவா என்று பார்த்தா, சக்தி தொலைக்காட்சி நாட்டில் அதிகரித்த சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கு எதிராக கவன ஈர்ப்பு ஊர்வலங்கள் சிலவற்றையெல்லாம் நடத்தி இருக்கு. நிவாரண பணிகளை எல்லாம் முன்வழங்கி இருக்கு. அது குறிப்பிடத்தக்க விஷயம். சரியா? ஆட்சியாளர்கள் சரியான வழியில் இட்டு செல்கின்றனவா இந்த என பார்த்தால், என்ன மக்களின் அறிவு வளர்ச்சிக்கு இந்த ஊடகங்கள் முக்கியத்துவம் வகிக்கணும். நடைமுறை தகவல்களை உரிய நேரத்தில் மக்களுக்கு வழங்கணும் இந்த ஊடகங்கள். இப்போ பாருங்கோ, சும்மா நாங்கள் ஊடகம்தானே சொல்லுது, திரிவுபடுத்தி சொல்லுது என்று சிந்திக்காது விடக்கூடாது. ஜனநாயகத்தின் வெற்றிக்கு, அபிவிருத்திக்கு எப்படி இந்த ஊடகங்கள் முக்கியமோ அதுபோல் அதுகளோட நடுநிலைத்தன்மையும் முக்கியமாக இருக்கணும். அப்போ கன ஊடகங்கள் பல பேர்களில் இயங்குது இன்றைக்கு. என்ன ஊடகத்துக்கு சுதந்திரம் முக்கியம். சுதந்திரமாக எந்த நாட்டில் ஊடகம் இயங்குதோ அங்கே வெற்றி நிச்சயம். ஏனென்றால் மக்கள் என்று சொன்னால் அதிலே ஒரு சில மக்கள் வாசித்து விளங்குற தன்மை இல்லாதவர்களாக இருப்பார், எழுத்துக்கூட்டி வாசிக்க முடியாதவர்களாக இருப்பார், பத்திரிகைகள் வேண்டதுக்கு பணம் இல்லாதவர்களாக இருப்பார். ஏன் நோய் என்ற ரீதியில் எடுத்துக்கொண்டு போனால் கண் தெரியாதவர்கள் கூட இந்த பத்திரிகைகளை பார்த்து வாசித்து விளங்க முடியாது. அவர்கள் காதால் கேட்டு விளங்குற மொழிநடை செய்திகளைத்தான் விரும்பினோம். என்ன அப்போ அந்த ஊடகங்கள் சரிய செய்தியை மக்களுக்கு பரப்பணும். அப்போது சரியான தீர்மானம் எடுக்கும் அளவில் இயங்க வேண்டும். அப்போதுதான் மக்கள் கட்சிகளில் எது சிறந்தது, யாருக்கு வாக்கு போட வேணும், யார் உண்மையானவர்கள் என்று அறிய ஊடகம் முக்கியம். அடுத்து பாமர மக்களுக்கும் அரசியல் அறிவை வளர்க்க வேணுமே தவிர குரோதத்தை வெளிப்படுத்தக்கூடாது. இந்த ஊடகங்கள் அரசு முன்வைக்கின்ற தீர்மானங்களை சாதக பாத விளைவு பற்றி கருத்துக்களை சரியாக சொல்லணும். இது மூலம் அவர்களுக்கு அரசியல் அறிவு வளரும் இந்த பாமர மக்களுக்கு. அடுத்து ஆட்சியாளர்களின் தவறுகளை சரியான ஆதாரத்தோடு சுட்டி காட்ட வேணும். அதை விட்டு ஒரு பக்கமாக குறை கூறக்கூடாது. பழி வாங்கும் தன்மை, வன்மத்தை, தனிப்பட்ட பகமை வெளிப்படுத்துறதுக்கு இன்றைக்கு ஊடகங்கள் உதவக்கூடாது. இலங்கை சிறையில் இருந்த தமிழ் அரசியல் கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்க அரசு தயங்கியது. அப்போது இந்த வீரகேசரி, தினக்குரல், தினத்தந்தி, விடிவெள்ளி என்ற பத்திரிகைகள் யுத்தத்தில் தளபதிகள் சுதந்திரமாக திரியும் போது, அதாவது யுத்தத்தில் ஈடுபட்ட தளபதிகள் எல்லாம் சுதந்திரமாக சுற்றி திரியும் போது சிறு குற்றங்களை புரிந்தவர்கள் சிறையில் வைப்பது தவறு என அரசை சுட்டி காட்டியது அந்த ஊடகங்கள் சில.
சரியா சுட்டி காட்டிது. அப்போது நன்மைகளையும் இந்த ஊடகங்கள் செய்து, சில ஊடகங்கள் தவறையும் பின்பற்றுது. எப்படி எனினும் ஊடகம் என்றால் சில விதிகள் இருக்குது, அதனை பின்பற்ற வேண்டும். என்ன, சமூக அபிவிருத்தி செய்திக்கு முன்னுரிமையை கொடுக்கணும், சிறந்த மொழிநட எல்லாம் சொல்லணும், பல்லினத்தன்மையை பேண வேண்டும், இன வேற்றுமையை தூண்டக்கூடாது, முக்கியமாக கட்சி பாகுபாடு இருக்கக்கூடாது. சரியா மக்களே, நல்லா நினைச்சுக்கொள்ளுங்க, கட்சி பாகுபாடு இந்த ஊடகங்களுக்கு இருக்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கு இந்த ஊடகங்கள் என்ன செய்து, ஒரு சிலருக்கு ஆதரவாக கருத்து வெளியிடுது, ஒரு சிலரை எதிர்த்து கருத்து விடுகிறது. ஆனால் இதில் நடுநிலையை நாங்கள்தான் உணர்வோம். என்ன, தனிப்பட்ட பகமைகளை வெளிப்படுத்துது. அடுத்தது உண்மை தகவல்களை மட்டும்தான் வெளியிடணும் ஒரு ஊடகம் வேண்டாம். நாட்டின் ஐக்கியத்தை சீர்குலைக்கும் வகையில் செய்திகளை வெளியிடக்கூடாது. சரியா? இன்று மக்கள் குழம்பி கொண்டிருக்கின்ற காலத்தில், அதாவது அரசியல் ரீதியாக பொருளாதார ரீதியாக அபிவிருத்தி பற்றி சிக்கலில் இருக்கும்போது அவற்றையெல்லாம் சில ஊடகங்கள் கவனிக்காது ஒரு பக்க சார்பாக இயங்குது. நடுநிலைத்தன்மை வேணும் அளவிற்கு ஊடகங்கள் இருக்கா என்றால் தேடி பார்க்கணும். ஆனால் அரசியல் கட்சி குழப்பம், எந்த அரசியல்வாதி உண்மையாக நடக்கிறார், நாட்டில் இனவாதத்தை தூண்டுபவர் யார், கட்சி பிளவை ஏற்படுத்துபவர் யார், நாட்டை தீர்வு காண முடியாத தடுப்பவர் யார் என்று செய்திகளை நம்ப முடியாத தன்மை இன்று செய்திகளை நம்ப முடியாத தன்மையில் இருக்கு. மனிதன் உயிருடன் இருக்கும்போதே செத்து விட்டான் என செய்திகளை பரப்பும் சில ஊடகங்களும் இன்றும் இருப்பதை நமது கண்களால் காணக்கூடியதாகத்தான் இருக்கு. கண் இன்றைக்கு இருக்கிற நிலையை கண்ணால் காண்பதும் காதால் கேட்பதும் பொய் என்ற நிலையில் வந்துவிட்டோம். அப்படி செய்திகள் தாறுமாற போடின. அரசியல்வாதிகள்ட ஒழுங்காக செயற்படும், அரசியல்வாதிகள் ஒழுங்காக செயற்படணும். முதல்ல அரசாங்கம் நாட்டின் அபிவிருத்திக்கு பணம் தந்து கொண்டிருக்கு, அதை ஏழை மக்களுக்கு கொடுக்கணும். சரியா மக்களுக்கு சென்றடையுதா என பார்க்கணும். அதை விட்டுட்டு பணங்களை பயன்படுத்தாமல் இருக்கப்படாது, திருப்பி அனுப்புகிற வேலை, கணக்கு காட்டாமல் இருக்கிறது. இதுதான் இன்றைக்கு எழுகிற பிரச்சனைகள் எல்லாம். வீதிகளை புனரமைப்புக்கு அரசு கோடிக்கணக்காக மில்லியன் கணக்காக பணம் அனுப்பும் போது அதை சரியாக ரோட்டை போடுங்கோவன். அதை விட்டுட்டு ரோட்டு போடைக்க ரோட்டுண்டை இருக்கிற ரோட்டுண்ட அகலத்தை விட குறைச்சி அங்கால மண் இங்கால செம்மண் ஒரு சின்ன ரோட்டு, இதுக்கும் விபத்துக்கு காரணம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன் வீதியின் அபிவிருத்திக்கு ரோட்டு மிக முக்கியமாட்டா? நாளுக்கு நாள் விபத்துப்பட்டு ரெண்டு வாகனம் ஒரு ரோட்டால் ஒரு சின்ன வாகனம், அதாவது ரெண்டு கார் கூட பக்கத்தில் போக ஏதா முடியாத அளவுக்கு ரோட்டுடைய அளவை சிறுத்து அரசாங்கம் பணம் அனுப்புது, நல்ல வடிவாக கட்டி போடுங்கோண்டு. நீங்கள் ஏன் போட மறுக்கிறீங்களா? மண்ணை போட்டுட்டு உங்களோட பாட்டுக்கு கணக்கை காட்டுறீர்கள். நேர்மையாக நடவுங்க. வீதிகள் இவ்வளவு முக்கியமானதுண்டு. எத்தனையோ விபத்துகள் நாளுக்கு நாள் சாகுதுண்டா இந்த வீதி தான் காரணம். அப்போ இந்த வீதியை முறையை செயற்படுத்த வேணும். சரியா? முதல்ல அரசு மக்களுக்கு கொடுக்குற இந்த பணத்தை அரச ஊழியர்கள் பாராபட்சம் காட்டினோம். அரசுக்கு கணக்கு காட்டி காணாட்டி கேட்டு வாங்கி மக்களுக்கு உதவுங்கோ. எப்பவுமே நாடு அபிவிருத்தி அடைந்திருக்கும். எப்பவோ நாடு அபிவிருத்தி அடைந்திருக்கும். எந்த வீதியாவது சரியாக போடப்பட்டிருக்கா? சொல்லுங்க. அப்போ அந்த நகரங்கள் ஒரு சில ரோட்டை போட்டிருந்த ஊர் மனை குடிமனைகள் கிராமங்களில் உள்ள ரோட்டுகள் எல்லாம் மண்ணாக தான் இருக்குது. எல்லாரும் குறிப்பாக அரசு ஊழியர்கள், அரசியல்வாதிகள் எப்போ அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறார்களோ அப்போதான் நாடு முன்னேறும். சரியா? இதை விட்டுட்டு சும்மா ஒரு கட்சியை மட்டும் சேர்றதை விட்டுட்டு எல்லாரும் ஒற்றுமையாக பயணித்தா தான் நாடு இன்றைக்கு முன்னேற்றம் அடையும். அதை நீங்கள் விளங்கி கொள்ளணும் முதல்ல மக்கள். சரியா? மக்கள் அரசு நம்பி அரசியல்வாதிக்கு போட்டு போடினோம். அவர்கள் வந்து தங்களோட தேவைகளையும் இதையும் கவனிக்கணுமே ஒழிய முறையாக யாழ்ப்பாணத்தில் ஒவ்வொரு பிரதேசத்துக்கு உரிய அரசியல்வாதிகள் நாட்டுக்குரிய அர்ப்பணிப்போட ஈடுபட்டு போய் எடுத்து சொல்லணும் அரசுக்கு இப்படி குறைபாடுகள் இருக்குண்டு, அதை செய்யணுமா இன்றைக்கு? அர்ச்சுனா டாக்டரின் நல்ல செயல்கள் எத்தனையோ இருக்குது. நான் இத்தனை அரசியல்வாதிகள் இருக்கு. ஆனால் சுயேட்சை குழு ஊசி கட்சி தலைவர் டாக்டர் அர்ச்சனாவை பற்றி நான் சொல்கிறேன். ஆனால் நான் நடுநிலையாக இங்கே சொல்லவே வரையில. நேர்மை எங்கே இருக்கோ அங்கே. சரியா? அவர்கிட்ட தனிப்பட்ட வாழ்வில் நடக்கிற விஷயங்கள் எங்களுக்கு அரசியலில் தேவையில்லை. அவர் இந்த இப்போ பாருங்க, நேற்று முந்த நாளெல்லாம் செய்திகளை திறந்து பார்த்தா அந்த என்ன அந்த விகாரையில் என்ன கோயிலை பற்றி அவர் சொல்கிறத கூட விளங்கி கொள்ள முடியாமல் என்ன அவர் என்னத்துக்கு அந்த உதாரணங்கள் சொல்லுறாருண்டு விளங்கி கொள்ளாமல் இந்த இணையதளங்களில் செய்திகள் வேகமாக பரவுது தாறுமாறாக. தங்களுடைய அறிவுக்கு எப்படி விளங்குதோ அப்படித்தான் வெளியிடணுமே ஒழிய அவர் டாக்டர் என்ன சொன்னவர்ன்ட்டு அதை புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு கூட மக்களுக்கு பொறுமை, சில ஊடகங்களுக்கு பொறுமை, அரசு இது இல்லை, என்ன பொறுமை இல்லை. சும்மா அவற்றை குரோதம் வளர்க்கணுமென்றதுக்காக சுட்டி காட்டு கொண்டு திரிகிறார்கள். எல்லாருக்கும் தெரியும். என்ன ஒரு ஆள் சொல்லுறாருண்டா அவர் இந்தளா அறிவுக்கு வந்து சரி வேணும் அவற்றை தனிப்பட்ட வேறு அவர் எப்படியும் வாயால் கதைக்கிறது அதை பற்றி வேணும். அவர் என்ன சொல்ல வர்றாருன்றதை கூட முழுமையாக காது கொடுத்து கேட்காம அப்படி இப்படி செய்தி இப்போ செய்தி பார்க்குறதே பிடிக்காமல் போயிட்டு அதில் வர நாளைக்கு என்ன நடக்கும் என்ன நடக்கும். இப்போ பத்திரிகையை தான் பொறுமையாக சில பத்திரிகையில் தான் வாசிக்கணும் போல, அதுக்கும் அரச வேலை எப்போ இருக்குது, நாளைக்கு லீவு நாளா என்ன அது பற்றி தான் பார்க்கலாமே ஒழிய இந்த அரசியலில் ஊடகங்களில் நம்பி பலன் இல்லை என்ற அளவுக்கு வன்மத்தை கொட்டி கொண்டிருக்கு இன்றைய ஊடகங்கள். எல்லாத்தையும் சொல்லல, ஒரு சில ஏன்னா விளங்கித்தான் செய்தியை போடணும் சும்மா. அதுதான் நான் இப்போ இந்த வார செய்திகளை எல்லாம் பார்த்து விட்டு அதை பற்றி கதைக்கவே பிடிக்காமல் போய்விட்டது. நாட்டுக்கு கொஞ்சம் நன்மையாவது இப்படி கட்சி இருக்கணும் இப்படி ஊடகம் இருக்கணுமென்ற மாதிரிக்கு செய்தியை நான் வெளியிட வந்துட்டேன். ஏன்னாண்டா தாறுமாறா சிலர் வந்து இப்போவும் தவற அவர் வந்து மற்றது இன்னொரு விமர்சனம் ஒன்று எனக்கு கேட்கப்பட்ட நாமலோட, அதாவது நாமலோட டாக்டர் ஏன் டீல் போட்டு இருக்கிறாருன்னு கூட சிலர் காதால் கேட்கக்கூடியதாக இருக்குது. தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. இன வேறுபாட்டை நீங்கள்லாம் பார்க்குறீங்க, எல்லாருமே சமந்தான். என்ன தமிழர் என்ன சிங்களவர் என்ன, உரிமையை நாங்கள் பெறணும் கேட்டு அதுக்கு எங்கட இனமான பெரும்பான்மை இனமான சிங்களவரோட வந்து எதிர்த்து நின்று சண்டைக்கு போய் மல்லு கட்டி உரிமை வாங்கணும். அதையும் தாண்டி இன்னொன்று இருக்குது, சும்மா நட்பு மாதிரி போய் உரிமையை பறிக்கிற வகையை என்ன இருக்குது. அதை புரிஞ்சுக்கணும். ஒருத்தனோட கதைச்சா இது கொண்டு சாட்டி சொல்ல நீங்கள் எப்படி பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ கண் கொத்தி பாம்பு போல. இன்றைக்கு டாக்டர் கதைக்கிற கதைகளை வந்து திரிவுபடுத்தி சொல்லுறீங்க. அவர் என்ன கதைக்கிறார், தையிட்டி விகாரையில் போய் அந்த ஆலயம் விடத்தை இது தையிட்டி விகாரை பற்றி சொல்ல சொல்ல நீங்கள்லாம் மக்களுக்கு ஒரு தவறான பிம்பத்தை ஏற்படுத்தி கொண்டு வாரீர்கள். மக்களுக்கு அவருக்கு பின்னுக்கு போகிற மக்கள் எல்லாம் முட்டாள்கள் என்றும் ஏதோ அவற்றை படிப்பில் மயங்கித்தான் நாங்கள் போகிறோம் என்ற மாதிரி சில ஊடகங்கள் சொல்லுது. இது முற்றிலும் போய். அவற்றை படிப்பு நாங்கள் எல்லாம் படிச்சுத்தான் இருக்கிறோம். அவர் அறிவான படிப்பை டாக்டர் எடுத்திருக்கிறார், அது ஓகே. அது அறிவு அவர்கிட்ட இருந்தாலும் அவர் சரியாக நாட்டுக்கு பயன் தர்ற மாதிரி அவர் செயற்படுகிறார். அதுதான் எங்களுக்கு முக்கியம். இவ எப்படி போனா என்ன, இவன் தமிழனுக்காக உரிமைக்கு கதைக்கிறான். நான் சின்ன விஷயம் உண்டு என்ன நாமளோட கதைச்சிட்டு எப்படி அவர் மகிந்தாண்டே, அவர் மச்சான், அவர் சித்தப்பா, இது எங்களுக்கு தேவை. ஏன் தனிப்பட்ட விரோதத்தை கொட்டுறீர்கள்? ஏதோ என்னவோ நீங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறீர்கள்ன்னு தெரியுது. இப்படி ஒரு பக்கச்சார்பாக வன்மத்தை கொட்டுற ஆக்களை நான் நினைக்கிறேன். ஏதோ அவர் மூலம் ஏதோ தனிப்பட்ட விஷயத்தில் பாதிப்புக்குள்ளாயிட்டிகள் போல என்று தான் எனக்கு நினைக்க தோணுது. அவர் ஒரு பொது வழியில் உள்ள ஒருத்தர். நீங்கள் இன்றைக்கு இஷ்டப்படி கண்டபடியெல்லாம் திட்டுறியல் கொட்டுறியல் ஊடகம் பண்ணுறதுக்காக. அதுக்காகத்தான் நான் இவ்வளவும் சொன்னேன். நானே ஊடகம் எப்படி இருக்கணுமன்றதுக்கு இவ்வளோ நேரம் நான் சொன்னதுக்கு காரணமே இந்த டாக்டருக்கும் இந்த ஊடகங்களுக்கும் இடையில உள்ள லிங்க். சரியா? டாக்டர் வெளிப்படையாக தானே நான் சொல்கிறேன். அதை விட்டுட்டு தாறுமாறா தலையங்கங்களை எல்லாம் போட்டும் மக்களை ஏமாத்தினா கூட மக்கள் நல்லா தெளிஞ்சு தானே அவருக்கு பின்னுக்கு இருக்கிறோம். அவருக்கு பின்னுக்கு இருக்கிற மக்கள் எல்லாம் கூழ் முட்டைகள் அல்ல, அறிவு கூடின மக்களும் அதுக்குள்ளே இருக்கணும். சரியா? அவர்கிட்ட சரியா சரியா எவ்வ செயற்படினமோ அவைக்கு பின்னுக்கு தான் மக்கள் போகணும். அதை விட்டுட்டு அவருக்கு பின்னுக்குள்ள மக்கள் வந்து ஏமாந்தவர்கள், ஏமாற்றப்பட்டவர்கள், கூழ் முட்டைகள் இன்னும் எத்தனை வார்த்தைகளை சொல்கிறீங்களே. அதெல்லாம் உங்களோட இயலாமை, உங்களோட மனங்களில் உள்ள இயலாமையை வெளிப்படுத்துது. இதுக்கெல்லாம் சிலைக்கிறார்கள் நாங்கள் இல்லை, படிச்சிருக்கிறோம். நல்லது எது கெட்டது எது என்னை பற்றி தெரியாதவ வேணுமெண்டா இப்படி கதைக்கலாம். சரியா? நான் யாருக்கு பின்னுக்கு நடையில என்ன நட்டு நிலைமையான கருத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். டாக்டர் சொல்கிறது சரியான வழியில் அவர் போகிறார், அது தெரியுது. சரியா? அதைத்தான் நான் சொல்கிறேனே ஒழிய அவருக்கும் எனக்கும் எந்த வித இதுக்கும் இல்லை, லிங்கோ தொடர்போ இதுக்குமே இல்லை. சரியா? அவர்கிட்ட நான் எந்த சரியா சரியானவ யாரோ அதை நான் சொல்லி காட்டுறேன், அவ்வளவுதான். சரியா? இத்துடன் என்னோட சரியா வேறு என்ன விஷயம் இருக்குது? இன்றைக்கு இதுகளெல்லாம் பார்க்குற போது தான் கவலையாக இருக்குது. சுருப்பாக இந்த அரசியல் செய்திகளை பார்க்கவே பிடிக்காத மாதிரி இந்த ஊடகங்கள் செய்தி திறந்தா வன்மம், புல புல புல. ஒரு நல்ல விஷயத்தை சொன்னால் அந்த ஊடகத்தை விரும்பி பார்க்கலாம். நாளைக்கு என்ன நிகழ்வுகள் என்ன என்று சொல்லலாம். என்ன இதை விட்டுட்டு குரோதம் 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 தான் செய்தி. இதுகளை பார்க்குற சிறு பிள்ளைகள மனதிலையும் குரோதத்தை தான் இந்த ஊடகங்கள் வளர்க்குற அளவுக்கு சில ஊடகங்கள் இப்படி சொல்லுதானே கவலைக்குரிய விடயம். எல்லாரையும் சொல்லல. சரியா? நாட்டுக்கு எது தேவையோ அதை செய்வோம், அதை விட்டு வன்மம் வேண்டாம். சரியா? இத்துடன் இந்த காணொலியை முடிக்கிறேன். வணக்கம்.